அழகான கலர் மேம், லாவெண்டர் கலர். எடுத்தவொடனே அழகான கலர் அப்படின்ற சொல்லிடுவோமா? ரேட்டு ஆஃபர் என்னன்னு சொல்லிடலாமா? சூப்பரான ஆஃபர் தான். இன்னைக்கு ஆடி 18. நிறைய வீட்டில் நிறைய நிறைய சமைச்சு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருப்பீங்க. கோயிலுக்கு போறவங்க கோயிலுக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்க டைம் எப்படி 4-5 மணிக்கு எழுந்திரிச்சிருவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு செமையா ஒரு வீடியோ நான் போடுறேன். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 சேரீ 1000 ரூபாயில ரெகுலர் வேர் சாரிங்க மேம். சூப்பரான ஒரு chiffon and marble chiffon saree தான். சூப்பர் சூப்பர் ஆஃபர்ல டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. 5 சேரீ 1000 ரூபாய். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. பிளஸ் ஷிப்பிங் எல்லாருமே கேட்குறீங்க. ஷிப்பிங் ஃப்ரீயா ஷிப்பிங் ஃப்ரீயான சாரியே ஃப்ரீல தான் கொடுக்குறாங்க மேம். ஸோ அதனால ஷிப்பிங் ஃப்ரீயா வராது. சாரியோட பல்லு அண்ட் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. டக்குன்னு வந்துருங்க WhatsAppக்கு. அழகான லைட் ப்ரௌன் கலர் ஷிஃபான். நான் சிங்கிள் பிளேட் உங்களுக்கு விட்டு காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு மேம் ஷிஃபான் சாரியில. நான் ஆஃபர் கொடுக்கறதுனால அப்படி இப்படி வேக வேகமா காமிக்க போறதில்ல, தெளிவா நான் காமிக்கிறேன் பாருங்க. சாரியோட பல்லு, சாரி ஃபுல்லுமே ஒரு ஃபிளார் பேட்டர்ன் மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. இந்த சாரி வந்து நம்ம நல்லா ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். செம்ம ஆஃபர். என்ன ஆஃபர்னா 5 சாரி 1000 ரூபாய். அழகான கலர் மேம். இந்த கலர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. எப்படின்னா இப்போ இந்த கலர் அப்படின்னு பர்டிகுலரா ஒரு சில கலர் சொல்லலாம். இந்த கலர் மட்டும் என்ன கலர் சொல்லுவீங்க, ப்ளூ கலர்னு சொல்லுவீங்க. அப்புறம் ஊட வர கலர் என்ன கலர் அப்படின்னு கேட்டா தெரியாது. இது நல்லாமே டார்க்கா கருப்பு கலர் இல்ல கிரே கலர் இல்ல, ரொம்ப சூப்பரான ஒரு கலர், நல்ல ஒரு டிசைன், யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் வந்திருக்கு. இது வந்து பல்லு. அப்ப பிளவுஸ் எப்படி இருக்கு பத்தலாமா மேம்? நான் சிங்கிளா தான் காட்டுறேன். சாரி சூப்பரா இருக்கு. ஷிஃபான் சாரி, 5 சாரி 1000 ரூபாய். இப்ப பார்த்த டிசைன்லயே அழகான ஒரு மீனாட்சி பச்சை மேம், நல்லா இருக்கு. 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஆரஞ்சு கலர் மேம், சூப்பரா இருக்கு. இந்த சாரி கட்டுறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்கு. இது என்னன்னா உங்களுக்கு குட்டியான ஒரு பாந்தினி பேட்டர்ன் சிப்போரியோட வந்திருக்கு. டிசைன்ஸ் நல்லா இருக்கு. இந்த சாரியில நம்ம பல்லு பாத்திரலாம் மேம். 5 சாரி 1000 ரூபாய் தானே, அப்படியே காமிச்சிருவாங்க. அப்படிலாம் இல்ல பாருங்க, செமையா இருக்கா. இதுல இதான் வந்து பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ப்ளூ கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். இது வந்து ஷிஃபான் சாரி தான். செம்ம அழகா இருக்குல்ல, சூப்பர் கலர். ஷிஃபான்ல இந்த மாதிரி கலர் வரும்போதெல்லாம் மிகவும் அருமையாக உள்ளது. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான கலர் மேம், சிபோரி டிசைன்ஸ்ல செம்ம அழகா கொடுத்துருக்காங்க மேம். மார்பிள் ஷிஃபான் சாரி செம்மையா இருக்குல்ல. இந்த சாரியில இது வந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். ஸ்டாக் உள்ளவர் மட்டுமே இந்த ஆஃபர். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp வந்துருங்க. சாரி நிறைய இருக்கு, பாத்திரலாம். அழகான எல்லோ கலர் மேம். அதே வந்து என்ன பேட்டர்ன்னா பாந்தினி பேட்டர்ன் மேம். செம்ம அழகா இருக்கு மேம். சாரி சூப்பரா இருக்குல்ல. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் செம்ம ஆஃபர்ல 5 சாரி 1000 ரூபாய்.
சிபோரியில அழகான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரி மேம். கனகாம்பர பிங்க்ல இதுல லைட்டா ஒரு கிரீன் கலர் வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகா தெரியுதாங்க மேம் சாரி? ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். நல்ல ஒரு பர்பிள் கலர்ல லீப்ஸ் டிசைன்ஸ் போட்ட ஒரு அழகான ஒரு ஷிஃபான் சாரி. சாரியில பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஷிஃபான் சாரியில ஜிக்ஸாக் பேட்டர்ன் மேம். இந்த கலர் ரொம்ப அழகா இருக்குல்ல, ஒரு சாக்லேட் கலர் தான். செம்ம செம்ம அழகு. இந்த சாரியில வந்து பல்லு டிசைன்ஸ். நீங்க ஷிஃபான் தானே, டிசைன்ஸ் பாத்தீங்களா எப்படி வந்திருக்கு? நீங்க சும்மா நார்மலா இருக்கும், ரெகுலர் வேர் சாரி தான் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லை, இது வந்து பல்லு டிசைன். சொல்லக்கூடாதா வீடியோ எடுக்கிறோமா? ஏம்மா இப்படி பண்றீங்க மேம்? நான் பல்லு டிசைன்ஸ் காமிச்சிடுறேன். அப்படிதாங்க மேம் என்னை காமெடி ஆக்கிட்டே இருப்பாங்க. பாருங்க, இதான் செம சூப்பரா இருக்குல்ல. 5 சாரி 1000 ரூபாய். ஆன ஒரு ப்ரௌன் கலர் மேம், இல்ல மேம் மெரூன் கலர் மேம். ரொம்ப நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகு. இந்த டிசைன்ஸ் மார்பிள் ஷிஃபான் சாரியில அவ்வளோ ஒரு ப்ரீமியமா இருக்கு. இதான் வந்து உங்களுக்கு பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட கலர் டிசைன் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே அது வந்து செம்மையான ஆஃபர் பிரைஸ் மேம். 5 சாரி 1000 ரூபா. 3 சாரி 500 ரூபாய்க்கு காலையில போட்டோம், ஃபுல் சோல்ட் அவுட்டு. இப்போ நம்ம பார்க்கறது 5 சாரி 1000 ரூபா. ஸோ இது ஸ்டாக் உள்ள வர மட்டுமே. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு WhatsApp வந்துருங்க. அடுத்த சாரி பார்க்கலாம். அழகான எல்லோ கலர் மேம், ரொம்ப சூப்பரா இருக்கு. மார்பிள் ஷிஃபான் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ இந்த பல்லுல நல்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன எல்லோ கலரா வந்திருக்கு. உங்களுக்கு பிளவுஸும் எல்லோ கலர் வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஆரஞ்சு கலர் சிபோரி டிசைன்ஸ்ல மேம் மார்பிள் ஷிஃபான் சாரி செம்ம அழகா இருக்கு. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ப்ளூ கலர்ல லீப்ஸ் டிசைன்ஸ் மேம். இந்த லீப்ஸ் வந்து ஃபிளவர் மாதிரியே இருக்கு மேம். ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியில் வந்து இது வந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு சாண்டில் கலர் மேம். இந்த சாரிக்கெல்லாம் டார்க்கா ஒரு பர்பிள் கலர் பிளவுஸ் போட்டோம்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு மெரூன் கலர் மேம். இந்த மெரூன் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். கட்டினா தெரியும் அந்த மெரூன் அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ இதே மெரூன் தான் நான் கட்டியிருக்கேன், பார்க்கலாம் இருங்க. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இந்த மெரூன் தாங்க மேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கலர்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் தான் இதோட லுக்கே தெரியும். 5 சாரி 1000 ரூபாய்க்குள்ள சான்ஸ் இல்லை, மிஸ் பண்ணிடாதீங்க. WhatsApp வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான ஒரு orange colour ma'am. Full and full ஒரு பாந்தினி பேட்டர்ன் மார்பிள் ஷிஃபான் சாரி. ரொம்ப நல்லா இருக்கு, ஃபேன்சியா இருக்கு சாரி. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ கலரே அருமையான ஒரு ஃபேண்டா கலர். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர் மேம். இதுவும் லீவ்ஸ் டிசைன்ஸ் தான். கலர் எல்லாமே ஒன்னை விட ஒன்று அவ்வளோ அழகு. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு. 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் மேம். ரொம்ப சூப்பரா இருக்குல்ல, செம்ம கலர். இது நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப பிடிக்கும். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு. 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல flower pattern marble chiffon saree. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸு. நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். 5 சாரி 1000 ரூபாய்.
அழகான ஒரு மெரூன் கலர் வித் இன்னொரு மெரூன், லைட் அண்ட் டார்க் அண்ட் கலர்ல இதே லீப்ஸ் டிசைன் நம்ம கலர் பார்த்துருப்போம் மேம். எல்லா சாரியுமே ரொம்ப அழகா இருக்குல்ல. சாரில இருந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு சாண்டில் கலர் மேம். சூப்பரான அதே ஒரு பாந்தனி பேட்டர்ன் மார்பிள் ஷிஃபான் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். நல்ல ஒரு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஆஃபர் அப்படின்னா 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு கிரீன் கலர் வித் பிங்க் கலர்ல சிபோரி டிசைன்ஸ் மேம். நீங்க பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு அழகா இருக்குன்னு. 5 சாரி 1000 ரூபாய். லிமிடெட் ஸ்டாக் தான். டக்குன்னு புக் பண்ணிடுங்க. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு லைட் கலர்ல சிக்ஸாக் டிசைன்ஸ் மேம். இதுல வந்து ஒரு கலர் பார்த்தோம் இதுக்கு முன்னால, சூப்பரா இருந்துச்சு அந்த கலர். இது இந்த கலர் இதை விட அதை விட சூப்பரா இருக்கு. ஒன்னை விட ஒண்ணு அழகுதான் மேம் எப்பயுமே. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். மார்பிள் ஷிஃபான் சாரியில இது பாருங்க, கலரே சூப்பரா இருக்குங்க மேம். இது ஃபிளவர் பேட்டர்ன் தான். சாரியோட பல்லு இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிளேட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரியான கலர். நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடறேன், பார்த்துட்டு செலக்ட் பண்ணுங்க. சாரியோட பிளவுஸ். 5 சாரி 1000 ரூபாய். சிப்போரி டிசைன்ஸ்ல அழகான ஒரு மார்பிள் ஷிஃபான் சாரிங்க மேம். ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பர். 5 சாரி 1000 ரூபாய். டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அதே டிசைன் தான் மேம். பாருங்க, கலர் மட்டும் உங்களுக்கு வேற. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதான் வந்து பல்லு. 5 சாரி 1000 ரூபாய். சூப்பரான கலர் மேம். இந்த கலர் நல்லா இருக்குல்ல, ஒரு ப்ளூ கலர் தான். ஸோ செம்ம அழகா இருக்கு மார்பிள் ஷிஃபான் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த சாரியோட ரேட் 5 எடுத்துட்டீங்கன்னா 1000 ரூபாய். சிப்போரியில அழகான ஒரு பிங்க் கலர் மேம். சிப்போரி டிசைன்ஸ்ல செம்ம அழகு மார்பிள் ஷிஃபான் சாரி. இதுல நிறைய பீஸ் இருக்கு மேம். இதான் வந்து பல்லு டிசைன்ஸ் இல்ல மேம், பிளவுஸு. இதான் வந்து பல்லு. 5 சாரி 1000 ரூபாய். அழகான ஒரு சிப்போரி டிசைன்ஸ்ல ரொம்ப சூப்பரா இருக்குங்க மேம். இதுல எல்லா கலருமே ஒன்னை விட ஒண்ணு அவ்வளோ அழகு. சாரியோட பல்லு பிளவுஸ் உங்களுக்கு இதே கலர் தான் வந்துடும். 5 சாரியா எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய். பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு WhatsApp பண்றேங்க.